Hi, hello, வணக்கம். This me Doctor Pavithra, homeopathy consultant and medical astrologer. இன்னைக்கு சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் புத்தாண்டு ராசி பலன் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்கள் வந்துட்டு நேச்சுரலாகவே வந்துட்டு ஒரு மேனேஜிங் டைரக்டர் அப்படின்ற கெப்பாசிட்டி உடையவங்க. எல்லாரையும் வந்துட்டு வழி நடத்தக்கூடிய ஆளுமை திறனுடையவர்கள் தான் வந்துட்டு சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் வந்துட்டு ஒரு நிர்வாக திறமை உடையவர்கள். எதை கொடுத்தாலுமே அதை வந்துட்டு ஒரு நெறிப்படுத்தி ஒரு ஒழுங்குபடுத்தி செய்யக்கூடியதெல்லாம் வந்துட்டு அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஸோ இந்த சிம்ம ராசிக்கு ஒரு ஹானஸ்டி அப்படின்னு கூட சிம்ம ராசியை சொல்லலாம். இந்த சிம்ம ராசிக்கு வந்துட்டு இந் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த வருஷம் வந்துட்டு மூன்று கிரக பயிற்சிகள் இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் வந்துட்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்துட்டு சனி பயிற்சியும், மே மாதம் வந்துட்டு Rahu ketu peyarchi, Guru peyarchi ரெண்டும் இருக்க போகுது. ஸோ இந்த மூன்று கிரக பயிற்சிகளும் வருடாந்திர கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கிரக கிரகங்கள் வந்துட்டு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு வந்துட்டு லக்னத்துக்கே இப்போ வந்துட்டு கேது பகவான் வரப்போறாரு. இது நாள் வரைக்கும் குடும்பத்துல வந்துட்டு பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், பொருளாதாரம் பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். இப்போ அந்த கேது லக் இரண்டாம் இடத்துல இருந்த கேது வந்துட்டு உங்களுடைய லக்னத்துக்கு உங்களோட ராசிக்குக்கே வரப்போறாரு கேது பகவான். அதே மாதிரி ராகு பகவான் வந்து உங்களோட ஏழாம் வீட்டிற்கு, ஏழாம் இடம் அப்படின்னு சொல்றது லைஃப் பார்ட்னர், அந்த ஹவுஸ்க்கு வந்துட்டு ராகு பகவான் வரப்போறாரு. அதே மாதிரி எட்டாம் வீட்டிற்கு அஷ்டமத்துல சனி வரப்போறாரு. ஸோ சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுல என்ன ஒரு விஷயம்னா, இது நாள் வரைக்கும் வந்துட்டு அஷ்டமத்துல ராகு இருந்தாரு. இப்போ வந்து அந்த பொசிஷனை வந்துட்டு சனி பகவான் எடுத்துக்கிட்டாரு. ஸோ எல்லாருமே அஷ்டம சனி அப்படின்னு சொல்லி ஒரே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. கேட்டுட்டு ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அதுக்கான சிம்பிளான ரெமெடி செய்யும் போது அதுல இருந்து நம்ம தற்காத்து கொள்ளலாம். அதை என்ன விஷயங்கள் அப்படின்றத பார்க்க போறோம். சிம்ம ராசிக்கு வந்துட்டு லக்னத்திலே உங்க ராசி மேலேயே வந்துட்டு கேது பகவான் போறதுனால ஃபர்ஸ்ட் கை வைக்கிறது உங்களோட ஹேர்ல தான், தலை சார்ந்த விஷயங்கள்ல தான். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்துட்டு ஹேர் லாஸ் ஏற்படலாம். அப்படி இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க, ரொம்ப மென்டல் கன்ஃபியூஷனாக இருக்கலாம், ஸ்ட்ரெஸ்டாக இருப்பாங்க, எந்த முடிவு எடுக்கிறதுனே தெரியாமல் ஒரு பித்து பிடிச்ச நிலைமை கூட இருக்கிற மாதிரி அவங்களோட இருப்பாங்க. அப்புறம் பீயிங் அலோன், தனிமைப்படுத்தப்பட்ட நிலைமை, என்னை யாரு கூடயும் பேசாமல் தனிமையாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி உணர்வுகள்லாம் ஏற்படுறது இந்த சிம்ம ராசிக்கு. உங்களோட ராசி மேலேயே வந்துட்டு கேது பகவான் இருக்கிறதுனால அதுக்கான ஒரு பெஸ்ட் சிம்பிள் சொல்யூஷன் என்னன்னா, ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு மொட்டை அடிச்சுக்கிறது ரொம்ப ஈஸியான ரெமெடி. அதே மாதிரி பெண்களாக இருக்கீங்க, பெண்கள் சிம்ம ராசியில் இருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க பூமுடி எடுக்கிறது அவங்களுக்கான ஒரு பெஸ்ட் சொல்யூஷனாக இருக்கும். இது வந்துட்டு கேது பகவான் லக்னத்தில் இருந்து அவர் செய்கிற தொந்தரவுகள்ல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு சிம்பிள் ரெமெடி. அதே மாதிரி உங்களுடைய லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படின்னு சொல்கிற இடத்துல வந்துட்டு ராகு பகவான் இருக்காரு. ஸோ இதுக்கு வந்துட்டு உங்களோட லைஃப் பார்ட்னர்கிட்ட வந்துட்டு ஏதாவது சண்டைகள் போடாமல் ஒரு அமைதியான சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிறது உங்களுக்கு நல்லது. அவங்களே வந்துட்டு ஏதாவது சண்டை போட்டாலும் நீங்கள் அமைதியாக இருக்கிறது தான் உங்களுக்கான ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி அஷ்டம சனி, இப்போ சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ மிக கவனம். என்ன விஷயங்கள் அப்படின்னா வந்துட்டு வண்டியில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஹெல்மெட் போடாமல் எங்கேயுமே தயவு செஞ்சு வெளியே போகாதீங்க. வண்டியில் வந்துட்டு ஏதாவது ரேஸ் போகிற மாதிரி விஷயங்களை எதுவுமே செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஹெல்த் விஷயத்தில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம் இந்த சிம்ம ராசிக்கு. சிம்மம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா என்ன விஷயம்னா ஹெல்த் தான். அதிகமாக பணம் வரும், அது எல்லாமே வந்துட்டு ஹெல்த்துக்காக, உடல் நலத்திற்காக செலவு செய்ய வேண்டிய வருஷமா இந்த வருஷம் சிம்ம ராசிக்கு இருக்கும். அதுல என்ன விஷயம் உடம்புல ரொம்ப பாதிக்கும் அப்படின்னா கால் பாதம், கால் பாதம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரலாம். இப்போ டயாபெட்டிஸ் இருக்குன்னா டயபெட்டிக் வூண்ட் வரும், டயபெட்டிக் அல்சர் ஆகும், அந்த மாதிரி விஷயங்கள் வரும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு சனி பகவான் யார் அப்படின்னா ஆறாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதி. அவர் போய் எட்டாம் இடத்துல உட்கார்றாரு. ஸோ ஆறாம் இடம் அப்படின்றது நோய், ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அங்கே ஆல்ரெடி நோய் இருக்கு. ஸோ வயிறு சார்ந்த உபாதைகள் வந்துட்டு ஸ்பைனல் கார்டு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது இந்த சிம்ம ராசிக்காரர்கள். இயற்கையாகவே சிம்ம ராசிக்கு வந்துட்டு வயிறு வலியும் ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் இல்லாத சிம்மமே இருக்க மாட்டாங்க. இந்த சனி அஷ்டமத்துல இருக்கிறது இன்னமும் அதை வந்துட்டு அதிகப்படுத்தி தான் போகும். ஸோ வெளியில இருக்க ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க, ஜங்க் ஃபுட் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. ஃபுட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வெளியே போய் சாப்பிட்ற விஷயங்களை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க. இதனால நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமாக வரும். ஸோ நீங்களே ஹோம்மேட் ஃபுட் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றதா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு இருக்கும். இந்த சிம்ம ராசிக்கு என்ன மேடம் எல்லாமே ஒரே நெகட்டிவாகவே சொல்லிட்டீங்க, பாசிட்டிவாக எந்த பலனுமே இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல வந்துட்டு குரு பகவான் வரார். பதினொன்னுல குரு இருப்பது இந்த சிம்ம ராசிக்கு மிகச்சிறந்த நல் பலன். பதினோராம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம். நல்ல நிறைய வருமானங்கள் வந்துட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிறைய வரும். பட் அதை வந்து நீங்க தக்க வச்சுக்கிறது உங்களோட கையில தான் இருக்கு. அது வந்து ஹெல்த் இஷ்யூஸ்க்கு செலவாகாம எப்படி அது லாபத்தை தக்க வச்சுக்கணும்னு நீங்க தான் பார்க்கணும். அதே மாதிரி குரு பகவான் உங்களோட பதினோராம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்தை பார்வை செய்கிறார். ஸோ இப்போ வந்துட்டு ஏதாவது எழுத்தாளர்கள் மீடியாவில் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதே மாதிரி மாணவர்களுக்கு இது ரொம்ப மிகச்சிறந்த காலமாக இருக்கணும். பட் வந்துட்டு லக்னத்திலே கேது பகவான் இருக்கிறதுனாலையும் சரி, எல்லாருமே மாணவர்களும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். லாஸ்ட் டைமில் படி லாஸ்ட் டைமில் படிக்கலாம் அப்படின்றத மட்டும் கண்டிப்பாக நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்தே ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. லாஸ்ட் டைம் படிக்கும் போது உங்களுக்கு வந்துட்டு உடல்நிலை சார்ந்த ஏதாவது விஷயங்கள்ல பாதிக்கப்பட்டு கடைசி நேரத்தில் படிக்க முடியாமல் போகலாம். ஸோ இப்போவே ஜான் ஸ்டார்ட் ஆயாச்சு, மார்ச் ஏப்ரல்லாம் எக்ஸாம் வந்துடும். ஸோ இப்போ இருந்தே உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ இருந்தே ரிவிஷன் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால மூன்றாம் இடம் அப்படின்றது கம்யூனிகேஷன், இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஏஜென்சி, கமிஷன் இந்த மாதிரி ரிலேட்டட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் மிகச்சிறந்த வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பாக இருக்கும். அதே டேட்டா அனலைசிங், அதே மாதிரி டேட்டா சயின்ஸ் படிக்கிறவங்க, ஏஐ டூல்ஸ் யூஸ் பண்ணி அந்த மாதிரி விஷயங்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் கோர்ஸ் படிக்கிறவங்களுக்குலாம் இந்த வருஷம் மிகச்சிறந்த ஆண்டாவே உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசிக்கு வந்துட்டு இந்த வருஷம் மேரேஜ் ஆகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்துட்டு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏதாவது ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை பெறணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த வருஷம் வந்து அதற்கான எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்தை வந்துட்டு குரு பகவான் பார்வை செய்கிறார். ஸோ குழந்தைகளால் வந்துட்டு ஆதாயம் பெறுவது, குழந்தைகளால் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கிறது இந்த வருஷம் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி பூர்வீகத்தில் ஏதாவது ப்ராப்ளம், பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி செய்வதற்கான காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த சிம்ம ராசிக்கு இருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசியில் ஏதாவது ஒரு அரசியல் நான் ஜாயின் பண்ணணும், அரசியல்வாதி ஆகணும், அரசியலில் ஈடுபடணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த வருடம் வந்து அது ஒரு மிகச்சிறந்த காலமாக இருக்காது. அது சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷ காலமாக இந்த வருஷம் இருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுலேருந்து நம்மளை தற்காத்து கொள்றதுக்கு என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு ராஜ கணபதி வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா சூரியனோட வீட்டில் வந்துட்டு கேது பகவான் இருக்கார். கேது பகவான் அப்படின்றது விநாயகரை குறிக்கும். அப்போ சூரியனோட வீட்டில் இருக்கனால ராஜ கணபதியை வழிபடுறது உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சித்தர்கள் வழிபாடு செய்வதும் உங்களுக்கு மிகச்சிறந்த அனுகூலத்தை கொடுக்கும். இந்த இரண்டு வழிபாடையும் பண்ணுங்க, உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இதுவும் அஷ்டமத்துல இருக்க சனி பகவானை மறக்கவே கூடாது. ஸோ எல்லா விஷயங்களிலும் கவனமாக செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you so much.